நாட்டின் 100க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மாவோயிஸ்ட் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். விரைவில் முழு விடுதலை பெறப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். பிரதமர் narendramodi கோவா கடற்கரையில் உள்ள INS விக்ராந்திற்கு சென்று இந்திய கடற்படை வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடினார். அப்போது பேசிய அவர், கடந்த சில வருடங்களில் பாதுகாப்பு படை வீரர்களின் வீரம் மற்றும் தைரியத்தால் இந்தியா மற்றொரு முக்கியமான சாதனையை படைத்துள்ளதாக கூறினார். 2014ஆம் ஆண்டுக்கு முன்னதாக 125 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் வன்முறை அதிகமாக இருந்ததாக கூறிய பிரதமர், இந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை தற்போது 11ஆக குறைந்துள்ளதாக கூறினார். INS விக்ராந்தில் இருந்தபோது பிரதமர் MiG-29 போர் விமானங்கள் புறப்படுவதையும் தரையிறங்குவதையும் பார்வையிட்டார். INS விக்ராந்தின் தளத்தில் யோகா அமர்வில் பிரதமர் கலந்து கொண்டார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று கேரள மாநிலத்தின் தலைநகர் திருவனந்தபுரத்திற்கு செல்கிறார். ஐப்பசி மாத பூஜையின் நிறைவு நாளான நாளைய தினம் சபரிமலையில் அவர் சுவாமி தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து 24ஆம் தேதி வரை கேரளாவில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்க உள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சபரிமலைக்கு வருவதை ஒட்டி இன்றும் நாளையும் பக்தர்களின் தரிசனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த 2 நாட்களுக்கும் ஆன்லைன் முன்பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு உட்பட பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே வாரியத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு சென்று பண்டிகை காலத்தில் பயணிகளின் நடமாட்டத்தை ஆய்வு செய்தார். பண்டிகை காலத்திலும் விடுப்பு எடுக்காமல் அயராது உழைக்கும் ரயில்வே ஊழியர்களை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பாராட்டினார். மேலும் அவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் அமைச்சர் தெரிவித்துக் கொண்டார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் 143 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ராஷ்டிரிய ஜனதா தளம் அறிவித்துள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. இரண்டாம் கட்டமாக நடைபெறும் 122 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. இன்று வேட்புமனு பரிசீலனை நடைபெறும் என்றும் 23ஆம் தேதி வேட்புமனுக்களை வாபஸ் பெற கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தலில் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தேசிய மும்பை பங்குச்சந்தைகளில் இன்று சிறப்பு வர்த்தக அமர்வு நடைபெறவுள்ளது. முகூர்த் அல்லது நல்ல நேரத்தில் வர்த்தகம் செய்வது பங்குதாரர்களுக்கு செழிப்பையும் நிதி வளர்ச்சியும் தரும் என்று நம்பப்படுகிறது. புதிய முயற்சிகளை தொடங்க தீபாவளி ஒரு நல்ல சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. மேலும் பல முதலீட்டாளர்கள் முகூர்த் வர்த்தக அமர்வில் பங்கேற்பது ஆண்டு முழுவதும் செழிப்பை தரும் என்று நம்புகிறார்கள். சில்லறை மற்றும் நிறுவன முதலீட்டாளர்கள் இருவரும் தீவிரமாக பங்கேற்பதால் முகூர்த் வர்த்தக அமர்வு பெரும்பாலும் நம்பிக்கையுடனும் பண்டிகை உற்சாகத்துடனும் நிறைந்திருக்கும்.
தீபாவளி கொண்டாட்டத்திற்கு மத்தியில் தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையை எட்டியுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. தலைநகரின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தர குறியீடு 350 புள்ளிகளை கடந்துள்ள நிலையில் வரும் நாட்களில் காற்று மாசு அளவு மேலும் உயரக்கூடும் என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடு முழுவதும் நடப்பாண்டு 7000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு விற்பனையானதால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தீபாவளி பண்டிகைக்கு தேவையான பட்டாசுகளில் 90% விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் உள்ள 1000க்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகளில் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. கடந்த ஆண்டு 6000 கோடி ரூபாய்க்கு பட்டாசுகள் விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு அதைவிட அதிக இலக்கு வைத்து பட்டாசு உற்பத்தி நடந்தது. இந்த நிலையில் அனைத்து மாநிலங்களிலும் இந்த ஆண்டும் பட்டாசு வியாபாரம் அமோகமாக நடந்துள்ளது. கடந்த ஆண்டை விட பட்டாசு விற்பனை 20% அதிகரித்து இந்த ஆண்டு சுமார் 7000 கோடி ரூபாய்க்கு நாடு முழுவதும் விற்பனை நடைபெற்றுள்ளது. இதனால் பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகாவை தொடர்ந்து தமிழகத்திலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை நேற்று எட்டியது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது இது 7வது முறையாகும். இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து 30,000 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.